நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு ஊரில் ஒரு அப்பா இருக்கார், ஒரு மகன் இருக்கான். மகனுக்கு எப்பெல்லாம் ஒரு துன்பம் வருதோ, மனக்கவலை ஏற்படுதோ, அப்பெல்லாம் வந்து கலங்கி நிற்பான். அப்போது அவனுடைய பிரச்சனையை வந்து கேட்டதுக்கப்புறம் அவர் தந்தை ஒரே ஒரு வார்த்தையில் ஒரு பதில் சொல்லுவார், இவ்வளோதானா உன் பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிரச்சனை கொஞ்ச நாள்லேயே சரியாயிடுது. மகனுக்கு சில நாட்கள் அந்த பிரச்சனையே துன்பமும் பெருசாக இல்லாதது போல் தெரியுது. அந்த மகனும் பெரிய ஆளாக வளர்ந்து வரான். தந்தைக்கும் வயதானது. அவனுடைய மகன் தற்போதெல்லாம் எந்த பிரச்சனை வந்தாலும் தந்தையிடம் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான். ஒரு நாள் மகன் தந்தையிடம் கேட்குறான், ஏன்பா நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்தாலும் இவ்வளோதானா அப்படின்னு சொல்கிறீங்க, அந்த பிரச்சனை சுலபமாக முடிஞ்சிடுது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து அப்பா கிட்ட கேட்குறான். அதுக்கு அந்த அப்பா வந்து சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறாரு, சில வருடங்களுக்கு முன்னாடி நீ பிரச்சனைகளைனா கண் கலங்கி நிற்ப, அந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாமல் இருக்கும். நான் எவ்வளோதானா அப்படின்னு கேட்டதுமே உன் மனசுல இருந்து அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவேன். அந்த பிரச்சனையும் கொஞ்ச நாளில் சரியாயிரும். இப்போ எவ்வளவு பிரச்சனை உன் கண் முன்னாடி வந்தாலும் அதற்கான தீர்வு மட்டுமே உனக்கு தெரியும். சின்ன வயசில் எனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு பயமுறுத்த ஆள் இருந்தாங்க, ஆனால் அந்த பிரச்சனை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான ஆட்கள் இல்லை அப்படின்ற மாதிரி அப்பா மகனுக்கு பதில் சொல்கிறாரு. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, நம்ம எவ்வளோ புத்திசாலியாக இருந்தாலும் ஒரு நிமிடம் இவ்வளவா அப்படின்னு நினச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அதே இடத்துல நின்றுடுவோம். ஆனால் இவ்வளவுதானா அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அந்த இடத்துலேருந்து கடந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருப்போம். துன்பம் அப்படின்றது யாருக்குமே நிலையானது கிடையாது. அது வரும் போகும். அதை சமாளிக்கிற மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எதுவுமே நம்மளுக்கு சாத்தியமாகும். அடுத்ததாக myv3adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்டேட் எதுவுமே கிடையாது. ஆனால் நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய யூடியூப் நண்பர்களோட வீடியோ அனுப்புகிறாங்க, வாய்ஸ் மெசேஜெல்லாம் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி myv3ads வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 20ஆம் தேதி ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் எனக்கு அதில் கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. ஏன்னா அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பட் அதற்குண்டான அறிவிப்பு அதற்குண்டான துறைகள் இது வரைக்கும் சொல்லவே கிடையாது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வழக்கு கோர்ட்டில் இருக்குது. நீதிமன்றம் இது வரைக்கும் myv3ads பற்றி எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடவே இல்லை. காவல்துறையும் அதுக்குண்டான தகவலை எதுவும் சொல்லலை.
அதுக்கப்புறம் முக்கிய நிறுவனமான myv3ads எம்டியும் அதை பற்றி எந்த ஒரு தகவலும் இது வரைக்கும் ஒரு பேப்பர் செய்தியாக கூட கொடுக்கல, ஒரு வாய்ஸ் மெசேஜ் எதுவுமே கொடுக்கல. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி செப்டம்பர் 5ஆம் தேதி ஓப்பன் ஆகிறோம், 15ஆம் தேதி ஓப்பன் ஆகும், கோர்ட் ஆர்டர் வந்துடுச்சு அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. நிறைய நபர்கள் அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பி இதை கேட்குறாங்க. அதில் எனக்கு முழுமையாக உடன்பாடு கிடையாது. அப்படி ஒரு செய்தி வந்தால் கண்டிப்பாக ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க, எல்லா நபர்களுக்கும் தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான வீடியோக்களையும் செய்திகளையும் கேட்டு கேட்டு மக்கள் ஏமாந்தா தான் இப்போ பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அமைதியாக இருந்தால் கூட சரி, எப்பயோ வரப்போ வரட்டும் அப்படின்னு நினைக்கலாம். பட் நாளைக்கு வந்துடும், நாளான்னைக்கு வந்துடும்னு சொல்லி அதை நம்பி நிறைய மக்கள் கஷ்டத்தில் இருக்கவங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து கடைசியில் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சுது. அதனால் அஃபீஷியலாக ஒரு செய்தி வர வரைக்கும் யார் சொல்வதை நீங்கள் நம்பாதீங்க, உங்களை நீங்கள் நம்புங்க. பிரச்சனையில் இருக்குது, கோர்ட்டு கேஸில் myv3ads நிறுவனம் போய் நிற்கிது. ஸோ பதில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிடுங்க. அது வரைக்கும் யார் அஃபீஷியலாக ஒரு தகவல் வராத வரைக்கும் என்ன சொன்னாலும் நீங்கள் அதை தயவுசெய்து கேட்டு கண்டிப்பாக வந்துருமா வந்துரும் அப்படின்னு நினச்சி யாரும் ஏமாறாதீங்க. myv3adsல் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவங்க வாங்கின கடன் வந்து ஒவ்வொரு நாளும் குட்டி போட்டுக்கிட்டே இருக்குது. அதை சமாளிக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் வெளியில் கடன் வாங்கிட்டு அந்த கடனையும் கட்ட முடியாமல் வட்டியும் கட்ட முடியாமல் myv3adsும் வராமல் குடும்பத்தையும் ரன் பண்ணணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்யணும். ஸோ இதுக்கெல்லாம் myv3ads மட்டுமே தீர்வாகும் அப்படின்னு நிறைய நபர்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கை கண்டிப்பாக நிறைவேறணும். நிறைவேறினா ரொம்ப நல்லது. நிறைய நபர்களுடைய வாழ்க்கை மீண்டும் ஒரு நல்ல கட்டத்தை அடையும் myv3ads open ஆனால். அந்த ஓப்பன் ஆகிற தேதி என்ன அப்படின்றத இது வரைக்கும் யாரும் சரியாக குறிப்பிட்டு சொல்லலை. நிறுவனமோ கோர்ட்டோ நீதிமன்றமோ காவல்துறையோ சொன்னால் மட்டும்தான் அதை நம்ம முழுமையாக நம்பி எடுத்துக்கணுமே தவிர மற்ற யார் சொல்வதையும் நம்ம கேட்டு நம்பி ஏமாற வேண்டாம். அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் 10 நாள்ன்றதை இன்னும் 10 நாள் எம்டி பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசல அப்படின்னு சொன்னால் அப்புறம் மக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன முடிவு பண்ணலாம் அப்படின்றத ஒரு கட்டத்தில் எல்லாருமே முடிவு செய்ய வேண்டிய ஒரு சூழலுக்கு வரும். அது எப்போ என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்பிக்கை எப்பயுமே கைவிடாதீங்க. வாழ்க்கை எப்பயுமே நம்பிக்கை தான். நாளைக்கு இருப்போமா அப்படின்னு நம்பினா கண்டிப்பாக அது நடக்கும். இருக்க மாட்டோமா அப்படின்னு நினச்சோம்னா அன்றைய நாள் நம்மளுக்கு தூக்கம் வராது. அதனால் எதுவுமே வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் காசு பணம் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஸோ நிரந்தரம் இல்லாத ஒரு உலகத்தில் தான் நம்ம நிரந்தரமாக இருக்க போகிறோம் அப்படின்னு பல பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு அதுக்கு ஆசைப்பட்டு கிடைக்காம வருத்தப்பட்டு பல பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இதுவும் கடந்து போகும். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.